ஸ் வெம் ட டூ மைட்டூப் சானல் இந்த நான் லாக் இத்தெங்கில ராய் சீட்டுக்கு போந்தால் ராய் சீட்டு ஓட பார்க்கிங் ஏரியாருது சூரு நடை பெருகண்ட் சோ மா தெரிந்தும் போந்தில் லாக் வந்து மாத்திரது இரல்லா ஐ கெங்கில பீராடி பரோந்தில் யாங்க முக முகஞ்சு பாக் பத்திர அவு நம்ம இன்னொரு கேமரா பாக் சோ அஞ்சா அது என்னோட்டலுக்கா துளசி கொஞ்சூர் அவ் ஜாஸ்தி உண்டது அது அதுதான் வைட் ரெஸ் மாதிரி அஞ்சது அது அதுக்கு அஞ்சா கொண்டு என்னோட்டிக்கு வந்துள்ளி ஒல்லு சோ எங்களை போந்த நாலு எங்களுக்கு எல்லாம்டி தா எத்தோடு இல்லாடு பட்டவீடிய ప్ప ఇకొంది ఫోటో మండవ ఇట్లా ఉంది నన్న ఏతు నడ బి అన్న ఫస్ట్ టైమ్ మనికెరికి ఫస్ట్ టైమ్ ఫోటో మంచు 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 ఉండు డెడ్గా బర్స్ బర్చుండ సో బయ్య అండ్ ఇంకా సన్సెట్ ఎర్తిదను சர்ச்சு நீ மலசு அது எடக்கை மெஹந்தி பண்ணா அண்ட் மெஹந்தி பார்த்துஜி மெஹந்தி பண்ண உண்டதா டாக்கு வந்து அது பண்ணலேவா

ಕುಂಟನವಂತ ಹೋಗ್ಬೋದು ಒಂದಿಂದ ಗೊತ್ತು ಚಾದ ಅಂಚ ಐತೆ ಕಲ್ಪಾರಿಯ ಕಂಟಿನ್ಯೂ ಅಂತ ಓ ದಾ ಗೊತ್ತು ಜಿಯಾ ಎದ್ದು ಅಂದ್ರೆ ರಾಜ ಸೀಟು ಉದ್ಯಾನವನ ಇಡೀ ಗಂಕ್ಲ ರೀಚ್ ಆಯ ಸ್ವಲ್ಪ ನಮ್ಮ ಮಕ್ಳು ತಿಳಿ ಬೈ ನಮ್ಮನೂ ಮೇ ಬಿ ಪಾರ್ಕ್ ಪೂರ ಒಟ್ಟೊಟ್ಟಿಗೆ ಟಿಕೆಟ್ ಉಂಡು ಇರುವ ರೂಪಾಯಿ ತಲೆ ಭಲೇ ವಾರಾಯಿಸಿಕೇ ಕಾಫಿ ಬರ್ತಿಯಾ ಇತ್ತು ತಿರುವಾನಾ ಮಂತ ಏನಿದ್ದೇನೆ ಗೈಸ್ பார்க்க பார்க்கத்திலே ரைஸ் இட்டி நெக்ஸ்ட் டைம் பர்ப நகல் மாத்தேன் துவைப்பா வந்து பர்ப நகல் பூரா பரவாயில்ல வா ஆ மடிக்கே டிப்பா ஆஜி பிளேஸ் என்ன துவைப்பாரு சரி சரி உண்டோ கைஸ் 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 சரி

ஜ ஆயலிபா முன்சல்க்குல இல்லை மேம்

సోకు తంప తంప గళి అర్ అల్లు తయస్ అల్ కరెంట్ ఇటు మిడ్పీ రాధా అన్న కొత్తవాళ్ళు వార మాత్రం ఆస్ అప్పుడు రాధానా గయస్ తల మల్పంది అవు బుడుపునా మూత మరి సోక్ సోకు మల్ప ఊర పుండ్గా అత அது இந்த மண் ஃபலவத்தேந்து காப்பு மண் தான் சொல்லி தாவரதா அல்ல சொல்லி சொப்பு கிட்ட இந்த மூலம் தெப்பொடியா i'm